அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சிறப்புகள் மிக்க ஜுமா நாளை அடைஞ்சிருக்கிறோம். அல்ஹம்துலில்லாஹ். ரசூல்லா சொல்லியிருக்கிறாங்க, சூரியன் உதயமாகும் நாட்களிலே சிறந்த நாள் இந்த ஜுமா நாள் தான் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. வானவர்கள் இந்த ஜுமா நாளை யௌமுல் மஜீது அப்படின்னு சொல்கிறாங்க. இதனுடைய பொருள் என்ன அப்படின்னா, அதிகம் நற்கூலி பெறும் நாள். ஜுமா நாளையில் நம்ம சூரத்துல் காஃப் சூரா ஓதணும். இந்த சூரா பதினஞ்சாவது ஜூஸில் இருக்குது. இந்த சூரா ஓதுறனால சிறப்புகள் நமக்கு வந்து கிடைக்கிது. அது என்ன அப்படின்னா, ஜுமா நாளையில் சூரத்துல் காஃப் ஓதுறவங்களுக்கு இரண்டு ஜுமாக்களுக்கும் இடையிலுள்ள கால அளவுக்கு அவங்களுடைய கபரிலும் மஹ்ஷர் மைதானத்திலும் ஒளி இறங்கி கொண்டிருக்கிறது அப்படின்னு சொல்லப்படுது. இந்த சூறாவை ஓதுறவங்களுக்கு எட்டு நாட்களுக்கு எல்லா குழப்பத்தை விட்டும் பாதுகாக்கப்படுவார் அப்படின்னு சொல்லப்படுது. அப்புறம் இந்த சூறாவில் உள்ள ஆரம்பத்தில் இருக்கக்கூடிய மூன்று ஆயத்துக்களை ஓதுறவங்களுக்கு தஜ்ஜாலினுடைய குழப்பத்தை விட்டும் பாதுகாக்கப்படுவார் அப்படின்னும் சொல்லப்படுது. இது போல் சிறப்புகள் வந்து இந்த சூறாக்கு நிறைய இருக்குது. இன்ஷா அல்லாஹ் இந்த சூறாவை வார வாரம் ஜுமா நாள் நம்ம ஓதுறவங்களாகவும் இதனுடைய சிறப்புகளை வந்து நம்ம பெற்றவங்களாகவும் இருக்கணும். ஆமீன். இது போல் பயனுள்ள வீடியோக்களை நம்ம தொடர்ந்து தெரிஞ்சுக்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.